குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் இந்து கடவுள் கிருஷ்ணர் பிறந்ததாக கருதப்படும் கிருஷ்ண ஜென்ம பூமியில் கிருஷ்ணர் கோயில், ஈத்கா மசூதி உள்ளன. கிருஷ்ண ஜென்ம பூமியில் இருந்த கோயிலை இடித்துவிட்டு முகலாய மன்னன் அவுரங்கசீப் 1670களில் மசூதி கட்டியதாக இந்துக்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக மதுரா கீழ்கோர்ட், மாவட்ட Court, Allahabad ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் தற்போது Allahabad ஐகோர்ட்டில் வழக்கு விசாரணை நடக்கிறது. கிருஷ்ண ஜென்ம பூமி வளாகத்தில் கிருஷ்ணர் கோயிலும் மசூதியும் அருகருகே அமைந்திருப்பதால் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தை இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அங்கு கிருஷ்ணர் கோயில் கட்ட வேண்டும் என கிருஷ்ண ஜென்ம பூமி அறக்கட்டளை சார்பில் கோர்ட்டில் முறையிடப்பட்டது. இதற்கு மசூதி நிர்வாகம், முஸ்லிம்கள் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. வழக்கை விசாரித்த Allahabad ஐகோர்ட் மசூதி உள்ள இடத்தை தொல்லியல் துறை ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து முஸ்லிம்கள் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டனர். மசூதியில் தொல்லியல் துறை ஆய்வு செய்ய Allahabad ஐகோர்ட் பிறப்பித்த உத்தரவை சுப்ரீம் Court நிறுத்தி வைத்தது. இதற்கிடையே கிருஷ்ணர் கோயிலை மீட்டெடுப்பதற்கான வழக்குகளை எதிர்த்து முஸ்லிம்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு Allahabad ஐகோர்ட்டில் இன்று விசாரணைக்கு வந்தது. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் வக்பு வாரிய சட்டத்தின் கீழ் இந்துக்கள் தரப்பு வாதம் செல்லாது என முஸ்லிம்கள் தரப்பில் கோர்ட்டில் வாதிடப்பட்டது. இதுகுறித்து வாத பிரதிவாதங்கள் நடந்தன. இருதரப்பு வாதங்களை கேட்ட Court முஸ்லிம்கள் தரப்பு வாதத்தை ஏற்க மறுத்து மனுவை தள்ளுபடி செய்தது. வழக்கின் அடுத்த விசாரணை ஆகஸ்ட் 12ஆம் தேதி நடக்கும் என அறிவித்துள்ளது. இந்த வழக்கில் முட்டுக்கட்டை விழாமல் விசாரணை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்வதால் வழக்கு விசாரணை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஏற்கனவே பாபர் மசூதி, ஞானவாபி மசூதி வழக்கு என இந்து முஸ்லிம்களின் வழிபாட்டு தலங்கள் இடையிலான கருத்து வேறுபாடு, மோதல் பற்றிய வழக்குகள் நடந்தன. இப்போது கிருஷ்ண ஜென்ம பூமி வழக்கு விறுவிறுப்பான விசாரணையை நோக்கி நகர்ந்துள்ளது. இந்துக்கள் தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்படும் என அறிவித்துள்ளனர். தொடர்ந்து 12ஆம் தேதி வாதத்தின் போது பல்வேறு விஷயங்கள் முன்வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.